MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மார்ஷல்.
இந்த கூட்டணிகள்லாம் ஏறக்குறைய செட் ஆன பிறகு விஜய் அவர்கள் தனித்து விடப்பட்டிருக்கிறார், தமிழக வெற்றி கழகம் தனித்து விடப்பட்டிருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்து பரவிட்டு இருக்கு. இன்னும் அவர் கட்சிக்கும் அந்த கட்சியினுடைய சின்னத்துக்கும் தேர்தல் ஆணையத்திலிருந்து சில சிக்கல்கள்லாம் இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அவருடைய நிலை எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, விஜய் கட்சிக்கு சின்னம்லாம் கிடையாதுங்க. சின்ன ஒதுக்கீடுங்கிறது தேர்தல் எப்போ பதிவு, அது தேர்தலை அறிவிச்சு அவர் பதிவு பெற்ற கட்சி தான். அவர் அப்ளை பண்ணி அது தனி ப்ராசஸ். இப்போ என்ன பிரச்சனைனா, அந்த கொடியில அவர் யானை சின்னம் போட்டிருக்காரு. யானை அது சின்னம் இல்லை ஆக்சுவலி. யானை உயிருள்ள விலங்குகளையெல்லாம் இப்போ சின்னமா தரது இல்லை, சேவலே கிடையாது, சின்னத்துல கிடையாது. அப்போ யானை வந்து அந்த கொடியில இடம்பெற்றதுக்கு ஒரு அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்காங்க. ஆனா தேர்தல் ஆணையம் வந்து கொடியை பற்றி எப்போதுமே எதுவுமே சொன்னதே கிடையாது. மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்திலேயே கொடிக்கான பதிவெல்லாம் கிடையாதுங்க. அதுலதான் வந்து அதிமுக மாதிரி கலர் உள்ள கொடி, திமுக மாதிரி கலர் உள்ள கொடிக்கெல்லாம் எழுப்பப்பட்ட அப்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் அதெல்லாம் வந்து எடுபடவே இல்லை. அது வந்து ஒரு அப்ஜெக்ஷன் கிரியேட் ஆயிருக்கு, அதை விசாரிக்கும், அவ்வளவுதானே தவிர அதுல பெரிய விஜய் கட்சிக்கு எதிராக அதான் அவங்க அப்ஜெக்ட் பண்ணியிருப்பாங்க.
பகுஜன் சமாஜ் கட்சியில இருந்து அந்த மாதிரி புகார்.
ஏன்னா அவங்க யானையை அவங்க ரொம்ப நாளாக வச்சிருக்காங்க. பட் அது தேர்தல் ஆணையத்துல அது வந்து பெரிய அளவுக்கான ஒரு தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தும்னு நான் நினைக்கல. அவர் இனிமேல் தான் சின்னம் கேட்கணுங்க, ஏதோ ஒரு சின்னம் கேட்கணும். அது எல்லாமே இன்னும் 10 மாசம் இருக்கிற விஷயம். அந்த சின்னத்தை பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போகணும். ஆனா நீங்க கேட்ட கேள்வியில இருக்கிற உண்மை என்னன்னா, விஜய் கட்சிக்குன்னு ஒரு ஓட்டு வங்கி கிரியேட் ஆயிருக்குமே, அந்த கிரியேட் பண்ண முயற்சி செய்வாங்களா? அந்த ஓட்டு வங்கி எப்படி பாதிக்கப்படும்? அப்ப விஜய் அவர் பேச்சு, மாநாடு இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது, ஒன்று அவரோட கட்சியில இருக்கிறவங்க இளைஞர்கள், ஒரு 20 வயசு ரேஞ்ச், பெருசா பணம் பலம் இருக்காது, வீட்டில் பணம் வாங்கி தான் செலவு பண்ணிட்டு இருப்பாங்க அரசியலுக்கு. ஆனால் ஆசை இருக்கும், உத்வேகம் இருக்கும். அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்றது மூலமாக ஃபேமிலி மெம்பர்ஸ் ஓட்டு போட வைக்கணும்னு முயற்சி செய்வாங்க. இப்போ நான் வந்து எப்படி கனெக்ட் பண்ணேன்னா, கிட்டத்தட்ட ஒரு 2-3 கோடி ரேஷன் கார்டு இருக்கு. ரேஷன் கார்டுனா 5 பேர் ஆவரேஜ் ஒரு ஃபேமிலிக்கு வைக்கலாம். ஒரு 7 கோடி பேர் தமிழ்நாட்டில் இருந்து 5 கோடி பேர் ஓட்டு போட்டாங்க அப்படின்னா சராசரியாக 1-1.25 கோடி ரேஷன் கார்டு வரைக்கும் இருக்க வாய்ப்பு இருக்கு. எக்ஸாக்ட் ஃபிகர் எனக்கு தெரியாது. ஒரு ரேஷன் கார்டுக்கு ஒரு ஓட்டு அப்படிங்கிறத எய்ம் பண்ணா அதுவே வந்து கணிசமான ஓட்டா மாறணும் நியாயமா பார்த்தா. ஆனா அப்பவும் பெர்சன்டேஜ் என்ன வந்துடும்? 10% தானே வரும். 10ஓ 12ஓ, அதை தாண்டி வர்றதுக்கு வழி இல்லை. இப்போ விஜயகாந்தோட ஆரம்ப கட்ட பர்சன்டேஜ் என்ன? அரௌண்ட் 8. ஸோ 8 to 10 வந்தால் பெரிய விஷயம். அப்போ விஜயோட ஓட்டுங்கிறது எதுவாக இருக்க முடியும்? ஒன்று இளைஞர்களோட ஓட்டாக இருக்கலாம், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டராக இருக்கும். அதாவது திமுகவும் சரியில்லைங்க, அண்ணா திமுகவும் சரியில்லை, எதுவுமே சரியில்லை, எப்போவுமே அது 10% வரும். இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. மாநில சுயாட்சி, தமிழ் மொழி, இந்தி எதிர்ப்பு, இதில் இருக்கிற ஒரு ஓட்டு வங்கி வரும். அப்போ திமுக ஓட்டு வங்கி அது பாதிக்குமானா கொஞ்சம் பாதிக்கும்.
அதிமுக ஓட்டு வங்கியை பாதிக்குமானா பாதிக்கும். என்னன்னா அது சினிமா இருக்கு, அதுல பேசிக்கா வசீகரமான தலைமை, அந்த ஓட்டு வங்கியை பாதிக்கும். அப்ப எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பாதிக்கும் போது அந்த பாதிப்பு வந்து சராசரி ஆயிருங்கிறது என் கருத்து. அதை பெருமளவுக்கு ஒருத்தருக்கு பாதிப்பு ஏற்பட்டாதான் அது தேர்தல் வெற்றி தோல்வியை பாதிக்கும். அதை பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய சக்தியா இருக்கும்.
ம், ம். ம்.
எல்லாருக்கும் பாதிப்புன்னா பெரிய மாற்றங்கள் வராது.
ம், ம்.
சீமானுக்கு ஏமாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னா சீமான் ஓட்டு வங்கியும் விஜய் ஓட்டு வங்கியும் கிட்டத்தட்ட பேரலால தான் நான் பார்க்குறேன். சீமான் அவர்கள் அரசியலுக்கு வந்ததுலேருந்து இன்று வரைக்கும் இளைஞர்கள், எல்லா கட்சியும் எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டிஸ் எல்லாம் பிடிக்காதவங்க, அப்புறம் இதே மாதிரியான தமிழ் தேசிய உணர்வு உள்ளவர்கள், இப்படி இது இந்த மாதிரியான ஒரு ஓட்டு வங்கி அவர் கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு. அதுவும் ஒரு சாதனை தான், அந்த சாதனை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த ஓட்டு வங்கியும் விஜய் ஓட்டு வங்கியும் ஒரே இணைகோடா தெரியுது என்னை பொறுத்தவரையும், நான் அப்படிதான் பார்க்கிறேன். அப்போ அவருக்கான ஒரு பாதிப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. தடுப்பதற்கான வழி என்பது என்ன? விஜயும் சீமானும் சேர்றது. அதுக்கு முதற்கட்ட முயற்சியெல்லாம் நடந்தது. ஆனால் அதுக்கு பிறகு அந்த முயற்சி தொடரல. சீமானை இப்போ வந்து அந்த திமுகவுக்கு எதிரான கூட்டணிக்கு இழுக்கிற ஒரு எஃபர்ட் தெரியுது. அவர் ஒத்துக்குவாரா அப்படிங்கிறது அது சந்தேகமான விஷயம்தான். இப்படி இன்னமும் ரெண்டு கூட்டணி தான் உறுதியா தெரியுதுங்க, மற்ற எதுவுமே இன்னும் உறுதியா தெரியல.
இதுல விஜயால மத்தவங்களுக்கு என்ன பாதிப்புன்னு பத்தி பேசணும். இந்த அமைந்திருக்கக்கூடிய கூட்டணிகளால விஜய்க்கு என்ன பாதிப்பு?
விஜய்க்கு என்ன பாதிப்புன்னா, அவர் ஒரு ஓட்டு வங்கியை கிரியேட் பண்ண முயற்சி செய்யறாரு. அந்த ஓட்டு வங்கியோட அடிநாதான் விஜய் தான். Vijay more popular than his party. அப்போ விஜய் கட்சி, விஜய்க்கு என்ன ஓட்டு, விஜய் என்ன செய்வார், இப்படி விஜயை சுற்றியே தான் அது வந்துகிட்டே இருக்கு. இந்த விஜய் களத்துக்கு இன்னும் சரியா வரல. களத்துக்கு வரும்போது நிறைய பிரச்சனைகள் இருக்கு. களத்துக்கு வரும்போது கருத்துக்கள் சொல்றதுல எல்லாம் பெரிய பெரிய தடுமாற்றங்கள் வரும். தொடர்ந்து கரண்ட் அஃபேர்லையும் பாலிடிக்ஸ்லையும் இருந்தாதான் கருத்து தடுமாற்றம் இல்லாமல் பேச முடியும். அப்படி இருந்துமே பொன்முடி மாதிரியானவர்கள் வந்து பேசத்தகாதவற்றை பேசி பிரச்சனையில மாட்டிக்கிறத நம்ம பார்க்கிறோம். துரைமுருகன் அண்ணன் மாதிரி அவ்வளோ பெரிய சீனியரும் வந்து அவருக்குமே வந்து தடுமாற்றங்கள் காரணமாக பல பிரச்சனைகள் ஏற்படுறதை பார்க்கிறோம். இது எல்லாமே இயல்பு. அப்போ விஜய் மாதிரி டோட்டலா இந்த கல அரசியலுக்கு புதிதான ஒருவர் சினிமாங்கிற பாதுகாப்பு கேடயத்திலிருந்து வெளியில வந்து ஐவரி டவர்ல இருந்து கள அரசியலுக்கு, யதார்த்த அரசியலுக்கு வருவார். வரும்போது அவர் செய்யற எல்லாமே பூத கண்ணாடி வைத்து பார்க்கப்படும். சிறிய சிறிய பிழைகள் கூட பெரிதாக்கப்படும். அது அவருக்கான ஒரு பெரிய மகத்தான சிக்கல். அப்போ அவரோட ஓட்டு வங்கிக்கு யார் பாதிப்பு ஏற்படுத்துவார்னா அவரே தான் பாதிப்பு ஏற்படுத்துவார். திமுக அதிமுக எஸ்டாப்ளிஷ்டு பிளேயர்ஸுக்கு வந்துங்க பெரிய பாதிப்பு விஜயால வரதில்லை. அது நான் அப்படித்தான் இதை பார்க்கிறேன். அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்பு அந்த ஓட்டே நமக்கு போதுமானதுன்னு அவர் நினைக்கிறாங்க. திமுக எதிர்ப்பு வாக்குல ஒரு பகுதி விஜய்க்கு போனாலும் அதை பத்தி அவங்க பெருசா கவலைப்படுற மாதிரி தெரியல. ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் அவங்க விஜயோட கூட்டணிக்கு முயற்சி செய்தார்கள். அதுல சீமானே இன்னைக்கு சொல்றாரு, எனக்கே வந்து கிட்டத்தட்ட 70-80 சீட்டு ஆஃபர் பண்ணாங்க, ஆனால் நான் துணை முதல்வர்லாம் கேட்கல. விஜய்க்கும் அதே ஆஃபர் கொடுத்துருப்பாங்க, அவர் துணை முதல்வர்னு கேட்டாரு, அதனால தான் அதிமுக விஜய் கூட்டணி சரிப்பட்டு வரல, அதனால தான் இந்த பிஜேபி கூட்டணி உருவாச்சுன்னு நேற்றைக்கு அவர் பேசி இன்றைக்கு செய்தித்தாள்களில் வந்திருக்கு. அப்போ இது எல்லாமே சேர்ந்து தான் அந்த ஓட்டு வங்கியாக மாறணும். இன்னும் ஒரு 2-3 மாதம் கழித்து நம்ம பார்க்கலாம். அதாவது இதில் உண்மையான இது என்னங்க, இப்போ இன்னைக்கு ஏப்ரல் முடிஞ்சு போச்சுங்க. ஏப்ரல் மாதம் நிறைவு நோக்கி போகிறோம். May, June, July, August, September வரைக்கும் தான் நமக்கு உண்மையான கள அரசியலுக்கு நேரம் இருக்கு. அக்டோபர், நவம்பர், டிசம்பர்லாம் மழை காலம் வந்துடும். என்ன போதும் தெரியாது, வாட்டர் பாலிடிக்ஸ் தான். அது பிறகு ஜனவரியிலிருந்து நேர எலக்ட்ரல் பாலிடிக்ஸ் போயிடுவோம். ஏன்னா முதல்ல 2026 துவக்கத்திலேயே தேர்தல் வந்துடும். அதுக்கிடையில அமித்ஷா வந்து எத்தனை முறை வருவாருன்னு தெரியல. நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாரு, அமித்ஷா செல்லு மனமெல்லாம் வெற்றின்றாரு, மாசம் மாசம் அமித்ஷா வருவாருன்றாரு. அப்போ பிஜேபி அதில் ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டே வரும். இப்போ திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட இருக்கிற பெரிய அனுகூலங்கிறது ஆட்சி அதிகாரம், பணபலம், அப்புறம் வந்து அந்த தமிழ் மாநிலம் சார்ந்த அதே மாதிரி சிறுபான்மையினர் நலன் சார்ந்த ஓட்டு வங்கி. ஒரு குறிப்பிட்ட பிரிவை வந்து அதிருப்திப்படுத்திட்டு கோபப்படுத்திட்டு வாக்கு அரசியலில் ஜெயிக்கவே முடியாதுங்க. அதிமுகவோட பிரச்சனை என்னங்க, முக்குலத்து மக்களோட கோபம். போன தேர்தலே அதை பார்த்தோம். ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் நீங்கள் இடஒதுக்கீடு கொடுக்கும்போது இன்னொரு பிரிவு வந்து அது கோவப்படுது, அது பிரதிபலிச்சது. 2021 தேர்தலில் அது பிரதிபலிச்சது. இப்பவும் நீங்கள் அதிருப்தியாளர்களை எல்லாம் ஓரங்கட்டி வச்சிருக்காங்க, ரிபல் லீடர்ஸ் எல்லாம். அதாவது இப்போ கேசி பழனிசாமியோ, இது சசிகலாமாவோ, ஓபிஎஸ்ஓ, டிடிவியோ அதிமுகவில் இல்லை, ஆனால் எதிர்கூட்டணியில் இருக்காங்க. கேசிபி மட்டும் தாங்க நிலைப்பாடு சொல்லலை, டிடிவி பிஜேபி நிலைப்பாடு எடுத்தாச்சு. சசிகலாமா சைலண்டா இருக்காங்க, பிஜேபி நிலைப்பாடு தான். ஓபிஎஸ் பிஜேபி நிலைப்பாடோடய போய் ஐக்கியமே ஆயாச்சு. ஆனா அதிமுக பிஜேபி கூட்டணியில அதிமுக அவங்க இல்லை, அதிமுக பிஜேபி கூட்டணியில இருக்காங்க. விசித்திரமா தெரியலையா அதை? அப்ப பிஜேபி அவங்கள கைவிட்டுருமா? கைவிடுவோன்னு அண்ணாமலை சொல்றாரு, இல்லை இல்லை அவங்களாம் லாங் ட்ரஸ்டட் ஃப்ரெண்ட்ஸு, நீண்ட நெடுங்கால நண்பர்கள், அவங்களையெல்லாம் நாங்கள் கைவிட மாட்டோம்னு அண்ணாமலை தான் சொல்றாரு. அண்ணாமலையை மத்திய அமைச்சராக்குனா அப்புறம் அந்த நிலைப்பாட்டில் தான் அவரும் இருப்பாரு. அப்போ இதுல முரண் இருக்கு. அதிமுக யுனைடெடா தேர்தலை எதிர்கொள்ளும் போது பலம் கூடும். ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரோட சொந்த நன்மைக்காகவோ அரசியலுக்காகவோ அதை அவர் விரும்பல, அதை எதிர்க்கிறார். இப்படியான ஒரு பெரிய நகை முரண் வந்து இதுல இருக்கு. பகை முரண் வந்து ஜெயிச்சிடலாங்க, நகை முரண் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
நிறைய ஒரு கேள்வி சார். 28ஆம் தேதி மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. செயற்குழு கூட்டமும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதுல என்ன மாதிரியான கருத்துக்கள்லாம் எடுத்து வைக்கப்பட வாய்ப்பு இருக்கு?
ரெண்டு கூட்டம் நான் முக்கியமா பாக்குறேன். ஒண்ணு கவர்னர் கூட்டுகிற துணைவேந்தர்கள் கூட்டம், எடப்பாடி கூட்டுகிற மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், அது நிர்வாக குழு கூட்டம்னு கூட நீங்க எடுத்துக்கிடலாம். ரெண்டுக்குமே ஒற்றுமை வேற்றுமை இருக்கு. என்னன்னா ரெண்டுமே கொஞ்சம் பிஜேபி சாயல்ல இருக்கு. அதிமுகல எடப்பாடி பழனிசாமி முடிவுக்கு எதிராக பெரிய குமுறல்கள் வரும்னு எனக்கு தோணலை. என்ன காரணம்னா எல்லாருக்கும் ஏதாவது ஒரு வகையில மத்திய அரசு பேர்ல பயம் இருக்கு. சட்டப்பையே இல்லை கிழிஞ்சிருந்ததுன்னு வைங்க, அப்பதான் வந்து ரிபல் ஆக முடியும். நம்ம மடியில கணம் இருந்தா வெளியில பயம் இருக்கும். அதுக்கு ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி எனக்கு தெரியல. கவர்னர் கூட்டம் நடக்குமா நடக்காதான்னு எனக்கு சந்தேகம் இருக்கு. ஏன்னா மத்திய மாநில அரசு வந்து அதை எப்படி அது ரொம்ப எதிர்க்குது. மாநில அரசுனா திமுக கூட்டணி கட்சிகள்லாம் கவர்னருக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ற அளவுக்கு பெரிய அளவுக்கு போராட்ட தேதிகள்லாம் அறிவிச்சு வச்சிருக்காங்க. இந்த ரெண்டு கூட்டங்களுமே அடுத்தடுத்த அந்த வரப்போற வாரத்துல தமிழ்நாடு அரசியல்ல புதிய புதிய திருப்பங்களை கொண்டு வருங்கிறது எனது எதிர்பார்ப்பு.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கூடிய ரொம்ப நன்றி சார்.